தம்பி தாடிஜியை பார்க்கணும்.
அப்பாயின்மெண்ட் இருக்கா?
அப்பாயின்மெண்ட்டா? ஏன்டி அப்பாயின்மெண்ட்டா? நான் யார் தெரியுமா? ஆந்திராலே மூணு தடவை சிஎம்மா இருந்தவன் என்டிஆர் மருமகன் பாபுஜியா நான் எனக்கே அப்பாயின்மெண்ட் கேட்குறேன்.
யாரா வேணாலும் இரு. எதுக்காக வந்திருக்க?
அதுவா, சஃபாரி சட்டையில் ஊழல் கரை கொஞ்சம் படிஞ்சு வச்சு தாடி சீட்டை வாஷிங் மிஷின் இருக்காம அதான் அப்படியே வாஷிங் பண்ணி தும்பப்பூல அப்படியே வெள்ளை கலரில் போட்டு போலான்னு வந்தேன்.
ஒம்பது வருஷமா ஓடி இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்கு.
ஆ. சரி.
தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் வா. ஜெர்கண்டி ஜெர்கண்டி.
திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஜெர்கண்டி சொல்கிறேன் எனக்கே ஜெர்கண்டியா?
Many months later.
வாங்க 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 வாங்க.
నువ్వు
தாடிஜியோட பாடிஜி அன்னைக்கு கூட நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருந்தீங்களே.
ஆ என்ன விஷயம்?
ஆமா ஐயா உங்களை பார்க்கறதுக்காக காத்து கிடக்குறாரு.
காத்து கிடக்குறா நான் உங்களை பார்க்க வரலையே, நான் பிரியாணி சாப்பிட வந்தேன் டெல்லியில.
ஆமா. உங்க- உங்களை பார்க்கறதுக்கு தான் ஐயா தவமா தவம் எடுக்கிறாரு.
போன வருஷம் நான் வந்து நின்னப்போ பார்க்க முடியாதுன்னு சொன்னா
கன்னியாகுமரியில. இப்போ உங்களுக்காக தான் இருக்காரு, தயவு செய்து வாங்க.
தயவு செஞ்சு வரவா? அது எனக்கு சிக்கன் பிரியாணி வேணும்.
எல்லா பிரியாணியும் நம்ம அலுவலகத்துல இருக்கு, நீங்க வாங்க. வந்தீங்கன்னா போதும், ஐயா எல்லாமே உங்களுக்கு பண்ணுவாரு.
அன்னைக்கு என்னமோ பார்க்க முடியாதுன்னு சொன்னீங்க.
இப்ப வருவாரு, கண்டிப்பா உங்களை பார்க்கறதுக்காக தான் தியானம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பிஎம் பதவி வேணும், அதுக்கு தான் வந்து நிற்கிறீங்க. சரி, ரொம்ப அடம் பிடிக்கிறேன், போகலாம்.
சரி வாங்க.
இரநூத்தி நாற்பது சீட்டு ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? கடைசியில ஒரு முப்பத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்க முடியாம போயிடுச்சு. எட்டு தடவை ரோட் ஷோ போனோம், அதெல்லாம் வேஸ்டா போச்சு. ராமர் கோயில் கட்டினது வேஸ்டா போச்சு. தமிழ்நாட்டுக்கு தியானம் போனதும் வேஸ்டா போச்சு. கடைசியில இந்த பீகார் கிட்டயும் இந்த பாபுஜி கிட்டயும் நம்மள கெஞ்ச விட்டாங்களே. சரி, பாபுஜி வராரு, பார்க்கலாம், அவர்கிட்ட பேசி பார்க்கலாம்.
தாடிஜி தாடிஜி, பாபுஜி கம்மிங்.
ஓ, பாபுஜி கம்மிங்கா? வர சொல்லு, வர சொல்லு, வெயிட் பண்ண வச்சிடாதே, சீக்கிரம் நம்ம பதவியை பிடிக்கணும்.
ஓகே ஜி.
ஏ பாபுஜி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ నేను బాగున్నాను.
உட்காருங்க உட்காருங்க, பேசலாம், உட்காருங்க பாபுஜி.
ம்.
என்னாஜி ரொம்ப நேரமா சீட்டே பார்த்துட்டு இருக்கீங்க?
சீட் ரொம்ப நல்லா இருக்கு ஜி. அப்புறம் என்ன விஷயம்?
இல்ல, ரொம்ப கூட்டணி, உங்களோட கூட்டணி எங்களுக்கு தேவை ஜி. உங்க தயவு இருந்தா நாங்க ஆட்சி அமைக்க முடியும் ஜி. அதனால தான் கூப்பிட்டுருக்கோம். நீங்க என்ன வேணா கேளுங்க ஜி, நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம்.
தயாரா இருக்கீங்களா?
ஆமா.
எதுக்கு சப்போர்ட் வேணுமா?
ஆமா ஜி.
கையில் என்னது?
எல்லாம் அமைச்சர் பதவி தான், எந்த அமைச்சர் வேணுமா கேளுங்க ஜி, எடுத்துக்கோங்க உங்களுக்கு எல்லாம் ஆமா ஜி, ஆமா.
எந்த அமைச்சர் வேணாலும் கேட்கலாமா? சரி. ஆ, இது என்ன அமைச்சர் பதவி?
அது நிதி அமைச்சர்.
நிதியமைச்சர். சிறப்பு அந்தஸ்து கேட்டதுக்கு இவங்க தானே சொன்னாங்க. சரி, இதை நாங்கள் எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறோம். ஏன் வேணுமா?
இல்ல இல்ல, வச்சுங்க வச்சுங்க.
ஆ. இது என்ன அமைச்சரவை ராணுவ அமைச்சர்.
இது ராணுவ அமைச்சர் ஜி.
ஆ, உங்களுக்கு எதுக்கு? அக்னி திட்டம் இதானே கொண்டு வந்தீங்க நாங்கள் எடுத்துக்கிறோம். ம், வேணுமா என்ன?
இல்ல இல்ல வச்சுங்க
ஆ, இது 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 என்ன அமைச்சர் பதவி?
அது ரயில்வே துறை ஜி.
ரயில்வே, நிறைய ட்ரெயின் விடணும் நாங்கள் வச்சுக்கிறோம். என்ன கெட்டு போச்சு? அடுத்து ஆ ஆ, ஆ, ஆ ஓகே இது உள்துறை.
அது ஜி அது உள்துறை ஜி. ஆமா.
அமித்ஷாஜி கொஞ்ச நாள் சும்மா இருக்கட்டும், என்ன கெட்டு போச்சு, இருக்கட்டும். ஆ, இது என்னது இது? ரொம்ப பெருசா
ஜி அது என் போஸ்டிங் ஜி, என் பிஎம் போஸ்டிங் ஜி.
உங்க போஸ்டிங் ஜி, கொஞ்சம் கொடுங்க, பார்த்துட்டு தரேன்.
அத ஜி கொடுத்துருவீங்களா ஜி?
ஆ, பார்த்துட்டு தரேன்.
சரிங்க ஜி.
நல்லா தான் இருக்கு. எனக்கும் இந்த பெரிய சீட்டை விட ஆசை இல்லை, இந்த சின்ன சீட்டுகளையும் விட ஆசை இல்லை. என்ன பண்ணலாம்?
நீங்க தான் ஜி சொல்லணும், எங்களுக்கு உங்க தயவு வேணும் ஜி.
சரி, இப்போ இந்த சின்ன சீட்டு பெரிய சீட்டு மாதிரியே இன்னொரு சின்ன சீட்டு வேணும். டெபுட்டி பிரைம் மினிஸ்டர். எத்தனை நாளைக்கு தான் நானும் ஸ்டேட் சிஎம்மாக இருக்கிறது? நீங்கள் எத்தனை தடவை ஸ்டேட் சிஎம்மாக இருந்தீங்கோ? நாலு தடவை. தென் பிஎம் ஆகலையா? நானும் நாலாவது டைம் எப்படி சிஎம் இருந்தால் சரியா இருக்கும். ஸோ நானும் டெபுட்டி பிஎம் ஆகணும். அதுக்கே வலிப்பாரோ? அப்புறம் இந்த நாளும் நானே வச்சுக்கிறேன், சரிதானே?
பார்த்துடலாம் வச்சுக்கோங்க ஜி, வச்சுக்கோங்க.
ஆ, இப்போ நீ என்ன பண்ணுற, டெப்புட்டி பிரைம் மினிஸ்டராக நான் பதவி ஏற்கிறதுக்கு வேலையை பார்க்குறேன். இல்லைன்னா உனக்கே தெரியும், கூட்டணி காத்திருக்கு, நாங்கள் போயிடுவேன்.
சரிங்க ஜி அதுக்கான வேலையை நான் செய்கிறேன் ஜி நன்றி ஜி.